Dhanush நடித்து இயக்கிய படம் இட்லி கடை. அதை இந்த வாரம் நான் பார்த்தேன். இந்த படத்தில் ஸ்டார் காஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எப்படின்னா நித்யா மேனன், பார்த்திபன், சமுத்திரக்கனி, சத்யராஜ், இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆர்டிஸ்ட் இருந்தாங்க. ஸோ நமக்கு வந்து எதிர்பார்ப்பு இருந்தது. அதே இட்லி கடை அப்படின்னு பேர் இருந்தோடனே கொஞ்சம் எதிர்பார்ப்பு கம்மியாக இருந்துச்சு. போய் பார்த்தேன். ஸோ கதை சொல்கிறேன். அந்த படம் என்னத்தோட கதை அப்படின்னா, ஒரு கிராமத்தில் ஒரு வயசானவர் வந்துட்டு இட்லி கடை வச்சுருக்காரு ரொம்ப நாளாக. அவர் தான் ராஜ்கிரண். அவருடைய பையன் யார் அப்படின்னா அவர் தான் தனுஷ். ஒரு கட்டத்தில் வந்து பையன் வந்து தன்னோட இட்லி கடையில் வேலை பார்க்குறான். அப்புறம் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸு சோஷியல் ப்ரெஷர்லாம் வந்த பிறகு நம்மளும் மெட்ராஸ்க்கெலாம் போய் நிறைய கற்றுக்கலாம். அவன் வந்து ஒரு ப்ராப்பராக கேட்ரிங்லாம் படித்து இதே தொழிலில் தான் இருக்கிறான். சரின்னு சொல்லிட்டு அப்பாவுக்கும் அவனுக்கும் ஒரு சண்டை வருது. அப்பா சொல்கிறாரு, இங்கேயே இருந்து என் கடையை பார்த்துக்கப்பா அப்படிங்கிறாரு. ஆனால் அவன் சொல்கிறான், இல்லை நான் வெளியே போ போய் நிறைய விஷயங்கள் செஞ்சால் தானே எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும், அப்போ தான் மற்றவங்கள மாதிரி காரு பங்களாலாம் வாங்க முடியும், நான் இப்படியே வாழணுமா அப்படிங்கும்போது ஒரு அழ அழகான ஒரு டைலாக் இருக்கும். என்னென்னா, தனுஷ் சொல்லுவார், அப்போ நான் இங்கே இருந்து உங்களுடைய சந்தோஷத்துக்கும் உங்கள் ஆசைக்கும் தான் நான் இருக்கணுமா, அப்போ எனக்கு ஆசை எனக்கு சந்தோஷம் ஒன்று இருக்குது, அதில் வாழக்கூடாதா அப்படின்னு கேட்கும்போது அங்கே வந்து அவங்க அப்பா வந்து சரிப்பா நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. சரி வெளியே போகிறாரு, பெரிய ஆளாகிறாரு, வெளிநாட்டுக்கு போகிறாரு, பெரிய செஃப்பாக மாறுறாரு. அப்படி ஒரு பெரிய கோடீஸ்வரன் நடத்தக்கூடிய ஒரு ஹோட்டலில் வந்து செஃப்பாக இருக்கிறாரு. அந்த ஹோட்டலுடைய முதலாளி யாருன்னா சத்யராஜ். சத்யராஜுடைய பொண்ணை வந்துட்டு இவருக்கு பிடிச்சி போயிடுது, அவங்களுக்கு இவங்களுக்கு பிடிச்சி போயிடுது. ஸோ ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பணக்கார அப்பா சத்யராஜ் வந்துட்டு முடிவு பண்ணுறாரு. அந்த பணக்கார அப்பாவுக்கு இந்த குழந்தை, இதோடைய அண்ணன் ஒருத்தர் இருக்கிறார், அவர் தான் அருண் விஜய். பாருங்க, நிறைய ஆர்டிஸ்ட் வந்துகிட்டே இருக்குது. அருண் விஜய் அருண் விஜய் தான் இந்த படத்தினுடைய வில்லன். ஸோ இந்த கதை அப்படியே சொல்லிட்டே வரும் பார்த்தீங்கன்னா, நான் நார்மலான ஒரு ஸ்டோரியாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அவனும் ஒத்துக்குவான். கடைசியில் கல்யாணம் பண்ண போகிறாங்க. அப்போ கல்யாணம் பண்ண போகும்போது உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரர், பெரிய பெரிய விஐபிஎஸ் அந்த கல்யாணத்துக்கு வர்ற மாதிரி இருக்கும். அந்த டைமில் இந்த தனுஷோடைய அப்பா அம்மா வந்து கிராமத்திலே வந்து இட்லி கடை வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ரொம்ப சாதாரண ஆள். அவங்க மேரேஜுக்கு கூப்பிடுவார், வரமாட்டார். அந்த உரையாடல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன் வரமாட்டேங்கிறீங்கன்னு கேட்கும்போது திடீர்னு அந்த ரெண்டு மூ ஒரு வாரத்துக்கு முன்னாடி மேரேஜுக்கு முன்னாடி அவங்க அப்பா இறந்து போயிடுறாரு. அப்புறம் அங்கேருந்து பேங்காக்லேருந்து திருப்பி சொல்லிவிட்டு நான் போய் எங்கள் அப்பாவுக்கு செய்ய வேண்டியதாக செஞ்சுட்டு நான் வந்துடுறேன் அப்படின்ட்டு வராரு. வந்த பிறகு என்ன நடந்துச்சு, இங்கேயே இருந்தாரா இல்லை இங்கேருந்து போனாரா அப்படிங்கிறது தான் இந்த படத்தினுடைய கதை. ஸோ ஒன்லைனாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு சாதாரண சுவாரஸ்யமான இல்லாத ஒரு கதை மாதிரி இருக்கும். ஆனால் இந்த படத்தினுடைய மிக அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னா, சாதாரண கதையை ரொம்ப எமோஷன்ஸோட right dialogue, right screen play வச்சு எடுக்கும்போது யாருனாலும் எங்கேனாலும் உட்காந்து வச்சு பார்க்க வச்சிடலாம் அப்படிங்கிறத தனுஷ் வந்து மிக அருமையாக பண்ணியிருப்பார். நான் சொல்கிற டைரக்ஷன் சைட் சொல்கிறேன், நடிப்பு அவர் பற்றி தெரியும். டைரக்ஷன் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ஃபென்டாஸ்டிக்காக இருந்தது. இந்த ஒரு நான் சொன்னேன் இல்லையா அந்த ஒரு கதை, இந்த கதை அழகாக வந்துட்டு எடுக்க முடியாது. இது எடுக்கிறது எமோஷன்ஸோட எடுக்க வேண்டியிருக்கும். ரொம்ப அழகாக எடுத்திருப்பார்.
அதற்கு பிறகு செகண்ட் ஹாஃபில் தான் வந்து இந்த கொஞ்சம் ட்ரமாட்டிக்காக போய் கிளைமேக்ஸ் முடிக்கணுங்கிறதுக்காக பண்ணியிருப்பாங்க அதெல்லாம். பட் இந்த படத்தினுடைய மூலக்கதை இருக்குல்ல, கதையில் வந்து எனக்கு பெரிய உடன்பாடு இல்லை. ஏன் அப்படின்னா, தான் செஞ்ச தொழிலையே தன் பிள்ளையும் செய்யணும், தான் வாழ்ந்த இடத்துலையே தான் வாழணும் அப்படின்னு நினைக்கிறதுலாம் மிகப்பெரிய ஒரு மூட நம்பிக்கையான ஒரு விஷயம். இன்றைக்கி நிறைய மக்கள் வந்து ஐடி ஜாப்ஸ்க்காக படித்த பிறகு நிறைய இடம் பெயர்ந்திருப்பாங்க. இடம் பெயர்ந்த பிறகு இந்த படத்தில் ஒரு மூலக்கதை வந்து எல்லாருக்குமே இருக்கும். ஐயோ நம்ம ஊரை விட்டுட்டோமே, நம்ம தெருவை விட்டுட்டோமே, நம்ம அம்மா அப்பா விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட ஃபீலிங்ஸ் இருக்கும். அதை பார்க்கும்போது எனக்கெல்லாம் அப்படிலாம் இருந்துச்சு. அது இன்னொரு டைலாக் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க, வாழ வேண்டிய காலத்தில் அவங்க வாழ்க்கையில நான் இல்லை, என் வாழ்க்கையில் அவங்க இல்லை. அதாவது எப்படின்னா, ஒரு கரெக்டான ஒரு படித்து முடித்து கொஞ்ச நாளில் வந்து வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க. அப்புறம் அப்பா அம்மாவை பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு வீக்கெண்டு வெக்கேஷனில் வருவாங்க. அப்போ அழகாக சொல்லுவார், அவங்க வாழ்க்கையில் நான் இல்லை, அவங்களுடைய வயது முதிர்ந்த காலத்தில் தான் நம்ம பக்கத்தில் இருக்கணும், அதில் நான் இல்லை. என்னுடைய வாழ்க்கை ஒரு பிரகாசமாக நான் வந்து சம்பாரித்து உயர்நிலைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா என் வாழ்க்கையில அவங்க இல்லை, அப்புறம் என்ன இந்த வாழ்க்கை நான் வாழ்ந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகான ரைட்டிங் அதெல்லாம். ஸோ இந்த மாதிரி நிறைய அருமையான டயலாக்ஸ்லாம் இருக்கும். அப்போ அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பணக்கார தன்மையான ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து சத்யா, எனக்கு தெரிஞ்சு ரீசன்ட் பாஸ்டில் சத்யராஜுடைய கெட்டப்பு ப்ளஸ் ஆக்டிங் வந்து இதில் தான் சூப்பராக இருந்தது, பர்ஃபெக்டாக இருந்தது. ஒரு வில்லன் கிடையாது, ஒரு அக்கறையான ஒரு தகப்பனார், அதுவும் ஒரு பணக்கார வீட்டில் எப்படி தகப்பனார் இருப்பாரோ அந்த மாதிரி ஒரு ஈவன் அந்த ஹேர் ஸ்டைல் வச்சுருந்தது, அந்த ஒரு டயலாக் டெலிவரி, ஆக்ஷன் இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ அதனால தான் அந்த கேரக்டர்லாம் ரசிக்க முடிஞ்சுது. அதே மாதிரி அருண் விஜய் வந்து அந்த வில்லன் கேரக்டர் ரொம்ப அழகாக பண்ணியிருப்பார். இந்த படத்தில் நிறைய நிறைய எமோஷன்ஸு, நிறைய நிறைய டைலாக்ஸு இருந்தது. எனக்கு ஏன் பிடிச்சது அப்படின்னா, அந்த படம் ஃபஸ்ட் ஹாஃப்லாம் ஒரு படத்தை நான் சொல்லுவேன் இல்லையா, ஒவ்வொரு சீனும் நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுறது சும்மா ஒரு டைம் பாஸுக்குலாம் ஒரு ஒரு ஃப்ரேம் வைக்கவே இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த படத்தை ரெண்டு சீன் சொல்கிறேன் பாருங்களேன். அவரோட ஃப்ளாஷ்பேக்கில் வந்துட்டு அவங்க அப்பா சொல்லுவார், அஹிம்சையை பற்றி க ஹோட்டல் எழுதி வச்சுருப்பாங்க இட்லி கடையில். அப்போ அவன் சின்ன பிள்ளை கேட்பான், அஹிம்சைனா என்னப்பா அப்படின்னு கேட்பான். அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவார். ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி எல்லாமே வந்து அது தனுஷ் வந்துட்டு தன் கேரக்டரை மாற்றிக்குவார். ஏன் அப்படின்னா எங்கள் அப்பா வந்து அஹிம்சை இருக்க சொன்னார் அப்படிங்கிற ஒரு லிங்க் இருக்கும். அதே மாதிரி அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டுக்குட்டி வீட்டில் குட்டி போடும். அவங்க அப்பா இறந்த அன்னைக்கு அந்த மாடு வந்து குட்டி போட்டுரும். அந்த குட்டி போட்ட பிறகு அவ அப்பா பேரே அந்த மாடு கண்ணுக்குட்டிக்கு வச்சுருவாங்க. அப்போ அந்த அந்த கண்ணுக்குட்டி சும்மா எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணல, அந்த கண்ணுக்குட்டிலாம் கிளைமேக்ஸ் வரைக்கும் வரும்.
ஒரு கேரக்டராகவே வரும். அப்போ ஒரு வாழ்க்கையில் அது ஒரு கேரக்டரை வாழ்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதை லிங்க் பண்ணுவாங்க. அந்த கண்ணுக்குட்டியை வந்து குலவனை வரும்போது இவன் தடுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் தான் ஒரு கோலம் போடும்போது நான் சொல்லுவேன்ல, ஒவ்வொரு புள்ளியாக வைப்பாங்க ஃபர்ஸ்ட் ஹாஃபில். செகண்ட் ஹாஃப்ல வந்து அந்த புள்ளியை அந்த புள்ளியை சுற்றி சுற்றி கோலம் போடணும். அப்போ தான் வந்து அழகான ஒரு ப்ரெசன்டேஷன் கிடைக்கும். ஸோ இந்த படத்தை தனுஷ் வந்து அஸ் அ டேரக்டராக ஸ்கிரிப்டை வந்து கரெக்டாக பண்ணியிருக்கிறாரு, டைரக்ஷன் கரெக்டாக பண்ணியிருக்கிறாரு. விறு விறு விறுன்னு சீன்ஸ்லாம் இருக்கும். ஆனால் ஒரு நார்மல் கதை, பெரிய த்ரில்லரு அந்த மாதிரிலாம் கிடையாது. நார்மல் கதை, சண்டை கதை, பழி வாங்குற கதை தான். பட் ஆனால் இதை பார்க்கும்போது பயங்கர எமோஷனலாக இருக்கும் அந்த படம், பிடிக்கிற மாதிரி இருக்கும். பட் இந்த கருத்தில் நம்ம உடன்படுறோமான்னு கேட்டிங்கன்னா, படம் பார்த்து வந்த பிறகு எனக்கு அந்த கருத்துலலாம் பெருசாக உடன்பாடு இல்லை. ஏன்னா நம்ம சமுதாயம் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்களை படித்து எவ்வளோ கஷ்டம், அந்த கஷ்டத்தை மீள்றதுக்காக படிங்கிற ஒரு பயங்கர விஷயத்தை கொடுத்து உலகத்தை போய் சுற்றிட்டு வா, எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்கிறது தான் நம்ம பார்த்துருக்கோம். நம்ம பிள்ளைங்களை அதான் பண்ணுறோம். நம்ம பார்க்காததையும் நம்ம செய்யாததையும் தன் குழந்தை செய்யணுங்கிறது தான் வழியை, நான் பார்த்ததையே நான் செஞ்சதே நீ திரும்ப செய் அப்படிங்கிறது வந்துட்டு ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். ப்ளஸ் என்ன இம்பார்ட்டண்ட் ஆஸ்பெக்ட்னா, இந்த மிஸ் பண்ணுறாங்க இல்லையா, ஒரு பேரண்ட்ஸ் எப்படி குழந்தைங்களை மிஸ் பண்ணுறாங்க அவங்களோட வயோதிகத்தில், அதே மாதிரி குழந்தைங்க வந்துட்டு தான் நல்லா இருக்கும்போது தன்னுடைய ப்ரைம் லைஃப், ஒரு பிரைட்டான லைஃப் எப்படி இருக்குன்னா ஒரு முப்பது வயதுலேருந்து ஒரு நாற்பத்தைந்து ஐம்பது வயது, ஒரு இருபது வருஷம் அந்த டைமில் வந்து தன்னோட பேரண்ட்ஸ் இல்லை அப்படின்னா அதை மிஸ் பண்ணுறாங்கல்ல, அதை எமோஷ்னலாக வலியாக சொல்லியிருப்பாங்க. அதுக்கு என்ன பதில் அப்படின்னா அது இண்டிவிஜுவல்ஸ் வாழ்க்கை தான். ஆனால் என்னை பொறுத்து என்னைய கேட்டிங்க அப்படின்னா அந்த மிஸ் வந்து பெரிய மிஸ்ஸு. நீங்கள் எவ்வளவோ பணம் சம்பாதிக்கலாம், ஆனால் உங்கள் அந்த ஒரு டைலாக் தான் இன்னும் நான் வருது, அவங்க வாழ்க்கையில் நான் இல்லாமல், என் வாழ்க்கையில் அவங்க இல்லாமல், நான் வாழ்வது என்ன வாழ்க்கை, நான் பொருள் சேர்த்து என்ன பண்ணுறது, நான் புகழ் சேர்த்து என்ன பண்ணுறது அப்படிம்பாரு. அதே மாதிரி தான் அது. ஸோ தயவு செய்து இந்த படத்தினுடைய மெசேஜ் என்ன எடுத்து அந்த கோர் கதைக்குள்ளே போக வேண்டாம். பட் நான் என்ன மெசேஜ் எடுத்துக்கிட்டேன்னா, வாழும் வாழ்க்கையில் நம்ம எப்படி அதில் பார்ட்டாக இருக்கிறது, யாராக இருந்தாலும் சரி, அப்பா அம்மாங்கிறது கிடையாது, உங்களோட கூட பிறந்தவங்க, உங்கள் குழந்தைகள், அவங்களோட எப்படி அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸு, அவங்க வாழ்க்கையில் நீங்கள் எப்படி பார்ட்டாக இருக்கிறது, அவங்க வந்து உங்களை எப்படி பார்ட்டாக இருக்குங்கிறது அந்த ப்ரெசன்ட் லைஃப்பில் வாழ்கிறது தான். அதை நீங்கள் வந்து பண்ணிக்கிட்டால் அதை நான் மெசேஜ் எடுத்துக்கிட்டேன். ஸோ ஃபேமிலியாக போய் சூப்பராக போய் பார்க்கலாம் அந்த படத்தை. பயங்கர எமோஷன்ஸ், மிஸ்ஸிங், ஊரை விட்டு வெளியே வந்தவங்க எல்லாருமே வந்து இதை ஒரு ஒரு கணம் வந்து உழுக்கும். So perfect direction, perfect dialogue dialogues, perfect screenplay, நடிப்பு கேட்கவே வேணாம். இதில் வந்து ரொம்ப சூப்பரான ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் தான் தனுஷ் பண்ணது. சத்யராஜோ, அருண் விஜய், நித்யா மேனன், பார்த்திபன்லாம் சின்ன சின்ன கேரக்டர் ரொம்ப அழகாக பண்ணியிருப்பார். சமுத்திரக்கனி, இவங்கெல்லாம் வந்து சின்ன சின்ன கேரக்டர் தான் பண்ணி, இளவரசன், இளவரசு கேரக்டர் அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். படம் போய் பாருங்கள், சின்ன சின்ன விஷயங்களை ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தை எடுப்பதற்கு இவ்வளோ பெரிய ஸ்டார் தனுஷுக்கு ஒரு துணிவு வந்ததே பெரிய விஷயம். ஏன் அப்படின்னா அவர் இன்னும் வந்து தன் பழசை மறக்கலை, அதோட வாழ்கிறாரு அப்படிங்கிறத இதை சுட்டி காட்டுது. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு முக்கியமான படைப்பு தான் அது. இதெல்லாம் அவ்வளோ சீக்கிரத்தை எடுக்க முடியாது. ஏன்னா அந்த ஸ்டார் ஸ்டேட்டஸில் இருக்கும்போது இதெல்லாம் மறந்துடுவாங்க. இதெல்லாம் எதுக்கு எடுக்கணும்னு நினைப்பாங்க. ரொம்ப அழகாக இதை எடுத்திருக்கிற, இதை உணர்றாரு அப்படின்னாலே is really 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 living his life, அதான் சொல்ல முடியும். ஒவ்வொருத்தரோட லைஃப் எப்படி லிவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இந்த மாதிரி ப்ரெசன்டேஷன்ஸ், இந்த மாதிரி டெலிவரபிள்ஸ் வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ நல்லா இருந்தது படம், கண்டிப்பாக போய் பாருங்கள். ஆனால் மூல கதையில் எனக்கு வந்து உடன்பாடு இல்லை. அது அல்ல வாழ்க்கை, அதை தாண்டி நிறைய இருக்குது. பட் அவர் சொன்ன ஒரு விதம் என்னை ஒத்துக்க முடியும். அவங்க வாழ்க்கையில் நம்ம எப்படி இருக்கிறது, நம்ம வாழ்க்கையில் அவங்க எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத தயவு செய்து யோசிக்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டேக்அவே. Thank you.